இப்போ என் பொண்ணு வந்து அங்கேருந்து விடமாட்டேன்னுடுச்சு. என்ன எண் எண்பத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு.
இந்த வயசு தனியா போறீங்க.
இந்த ஏர்போர்ட்டில் எங்கேயாவது விழுந்துட்டீங்கன்னா நீ என்ன பண்ணுறது?
அதுக்கு அதுதான் இப்ப தனியா இருக்கிறீங்க.
அதனால என் சிஷ்ய பிள்ளை ஒருத்தன் இருக்கான். ஏன் அவன் வந்து ஏழு வயசுலேருந்தே கூட இருக்கிறவன்.
சரி சரி.
அவன் வந்து கூட்டிகிட்டு வந்தான் என்னை. பூனே ஏ வரும், இப்போ கூட வருவான்.
இப்ப வந்து போவாங்களா யாராவது?
அஞ்சு அஞ்சு மணிக்கு ராமகிருஷ்ண மடத்தில் அவனுக்கு கிளாஸ் இருக்குது,
அப்படிங்களா?
டிராயிங் கிளாஸ் நடத்துகிறான் அவன்.
சரி சரி.
அவன் இங்கே வந்து பார்த்துட்டு போவான். காலையில் வந்துருந்தான், இப்பவும் வருவான். அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபோன் பண்ணால் உடனே ஆளை விட்டு அனுப்பிச்சி விடுவாங்க.
சரி சரி.
அதெல்லாம் சம்பாதிச்சு வச்சுருக்கிறேன்.
ஆ சரி.
மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் செத்தா நான் மட்டும்தானே போக முடியும். அவங்கெல்லாம் வர வேணாம், இருக்கட்டும் பாவம், நம்மளோட ஃப்ரெண்டுங்கிறதுனால என்னோட வர வேணாம். ரெண்டாவதுங்க, ஒரு தாத்தா பாட்டி ஒரு இருபது பேர் உள்ள குடும்பம்னு வச்சுக்கோங்க ஒரு கற்பனையில்.
ஆ
இருபது பேரில் ஒரு தாத்தாவுக்கோ இல்லை ஒரு அப்பாவுக்கோ கடைசி நேரம் வந்துருச்சு, இழுத்துக்கிட்டு கிடக்கு.
ம்.
ஆனால் எல்லாம் அழுகுறாங்கல்ல. அப்பவும் சாவுறது அவன் தனியாக தானே சாகணும்.
ஆமா ஆமா. அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அது மாதிரி தான் நான் அந்த தைரியத்தில் தான் இருக்கிறேன். அது இந்த வெயிலுக்கு அதுக்கும் வறண்டு போது பேச பேச.
ஆ ஆமா, தண்ணி ஏன் தண்ணி குடிச்சிட்டேன்.